தமிழகத்துல அடிப்படையில் என்ன தவறாக இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம் ரெட் ஜெயண்ட் மூவி நிறுவனத்தினுடைய புதிய சிஇஓவாக இன்பநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்பதை சுட்டி காட்டுதுங்கண்ணா. சம்பந்தமே இல்லாத இன்பநிதி ஸ்டாலினை கொண்டு வந்து சிஇஓ போட்டிருக்காங்கன்னா.
வணக்கம். அடிப்படையே தவறா இருக்கு அப்படின்றதுக்கு உதாரணம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ சிஇஓவா டேக் ஓவர் பண்ணிருக்காரு திரு இன்பன் உதயநிதி அப்படின்னு சொல்றாங்க. அப்பாவுடைய பிசினஸ பையன் டேக் ஓவர் பண்றதுல என்னங்க அடிப்படை தவறு? இது பேசிக்கான ஒரு விஷயம் தானே. ஃபேமிலியோட பிசினஸா இருக்கட்டும், ஃபேமிலியோட வழிமுறையா இருக்கட்டும், எல்லாத்தையுமே அடுத்த ஜெனரேஷன் தானங்க டேக் ஓவர் பண்ணுவாங்க. இதுல என்ன அடிப்படை தவறு வந்து இருக்கு அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ரெண்டாவது, சம்பந்தமே இல்லாத இன்பன் உதயநிதி, சம்பந்தமே இல்லாதவர் அவரு கிடையாது இல்ல, குடும்பத்துடைய அடுத்த வாரிசு தானே அவரு. அது எப்படிங்க சம்பந்தமே இல்லாத ஆள் ஆவாங்க? இதே விஷயத்துல இன்னொரு பதிவை பார்த்துட்டு வாங்க, அதுக்கும் நான் பதில் சொல்றேன்.
இன்பநிதிக்கு எப்படி 2 கோடி கார் வந்துச்சு, அவர் எப்படி சம்பாதிச்சிருப்பாருன்னு சொன்னீங்க. நீங்க சொன்னதுக்கு பதிலடி அன்னைக்கு இறக்கிருக்காங்க.
சபாஷ்.
ரெட் ஜெயண்ட் மூவி ரிலீஸ் பண்றாங்களே, இன்னும் இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்துட்டு உதயநிதி அவர்கள் பேர் இருந்துச்சு. இப்ப இன்பன் உதயநிதி வழங்கும் ரெட் ஜெயண்ட் மூவி இட்லி கடை மாத்திட்டாங்க சார்.
நம்ம சேர்த்து வைக்கிற சொத்தா இருக்கட்டும், நம்மளுடைய பிசினஸா இருக்கட்டும், எல்லாமே நம்ம பசங்களுக்கு தாங்க அடுத்து. யாருமே நம்மளுடைய ஃபேமிலி லெகசிய இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டோம் தானேங்க. இன்னைக்கு நான் சம்பாதிக்கிற சொத்தா இருக்கட்டும், என்னுடைய பிசினஸா இருக்கட்டும், எல்லாமே நாளைக்கு என்னுடைய பசங்களுக்கு தாங்க. இதுதானே நடைமுறையும் கூட. இதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? அப்போ ரெட் ஜெயண்ட் மூவிஸ அவங்க பையன் டேக் ஓவர் பண்றதுல என்னங்க தப்பு இருக்கு? சோசியல் மீடியால இன்னைக்கு விமர்சனங்கள் அப்படின்ற பேர்ல ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்குமா, குறை சொல்லலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு முக்காவாசி பேர் இருக்காங்க. ஆனா யாராவது ஒருத்தவங்க வேலிடான ஒரு விஷயத்த பத்தி பேசுறாங்களான்னு கேட்டா கட்டாயமா கிடையாது. சொத்துரிமை அப்படின்ற விஷயத்துல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கட்டாயமா எல்லாரும் ஹிந்து சக்சஷன் ஆக்டையும் டிரான்ஸ்பர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டையுமே படிச்சு தெரிஞ்சுக்கலாம். சட்டத்திலே இருக்குங்க, அப்பாவுடைய சொத்துக்கள்ல பசங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு சொல்லி. ஃபேமிலி லெகசிஸ் அப்படின்ற இருக்கிற விஷயங்களை யாருமே தடுக்கவும் முடியாது, தவறும் சொல்ல முடியாதுங்க. நன்றி.